வணக்கம், இது JenTalks. இன்றைக்கு Tamilnadu அமைச்சரவை கூட்டம் நடந்தது. அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு முதலமைச்சர் MKStalin அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போ சில விஷயங்களை முன் வச்சிருக்கிறாரு. அது ரொம்ப முக்கியமான ஏரியாவாக இருக்கு. அதனால அதை பற்றி உங்க கூட பேசணும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆல் பார்ட்டி மீட்டிங், அனைத்து கட்சி கூட்டம் ஒன்று மார்ச் ஐந்தாம் தேதி தலைமைச் செயலகத்தில் நடக்கும். அதற்காக பதிவு செய்யப்பட்ட அனைத்து கட்சிகளையும் அழைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு அறைகூவல். எதற்காக அப்படின்னா, Tamilnadu மிகப்பெரிய ஒரு ஆபத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு வரக்கூடிய மக்கள் கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்புல அதை அடிப்படையாக வச்சு தொகுதிகள் மறு வரையறை செய்யப்படும். அது re it will be readjusted and redistributed அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எண்பத்தி நாலாவது அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில அது வருது. ஏற்கனவே மூன்று முறை நான்கு முறை மறுவரையறை செய்திருக்கிறாங்க. படிப்படியாக அது குறைந்து வந்திருக்கிறது. சின்ன சின்ன லெவல்ல குறைஞ்சிருக்குது. எழுபது எழுபது எழுபதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் ஒரு ஃப்ரீஸ் கொடுத்திருந்தாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஒரு ஃப்ரீஸ் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது மக்கள் தொகை அடிப்படையில எண்ணிக்கையை மாற்றக்கூடாது. ரெண்டாயிரத்தி இப்போதைக்கு எண்பத்தி நாலாவது அரசமைப்பு சட்ட திருத்தத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு வரக்கூடிய முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்புல மாற்றலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு இடையிலேயே கூட எண்ணிக்கையை மாற்றுவதற்கு, கூட்டுவதற்கு அரசு முயற்சிக்கிறது. ஏன்னா புதிய நாடாளுமன்ற கட்டிடத்துல எண்ணூறுக்கு பிளஸ் இடங்களை உருவாக்கினார்கள், சீட்டு அங்க போட்டிருந்தாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு எண்ணிக்கையை கூட்டும் திட்டம் இருக்கிறது அப்படின்னு செய்திகள் கசிந்தன. ஆனா அப்படி எதுவும் வரல. வரலன்னா ஒருவேளை அப்படி கசிய விடப்பட்டு திடீர்னு ஒரு நாள் வருமா என்னன்னு தெரியல. எப்படி பார்த்தாலும் மக்கள் தொகையை இவங்க சொல்ற மாதிரி மக்கள் தொகை அடிப்படையில எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டாக அதை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி மாத்தினாலும், அல்லது மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகு மாத்தினாலும் Tamilnadu க்கு குறையும். மக்கள் தொகையை மட்டுமே அடிப்படையாக வச்சு பார்த்தா குறையும் அப்படின்றது பிரச்சனை. அதாவது புதுச்சேரியையும் சேர்த்து நாற்பது இடங்கள் இருக்கு. இந்த மாதிரி ஒரு மறுவரையறை செய்யும் போது அது முப்பத்தி முப்பத்தி ஒன்பது வந்து முப்பத்தி ஒன்னாக குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது முப்பத்தி நாற்பதுன்னு சொன்னோம்னா அது புதுச்சேரி சேர்த்து நாற்பதுன்னா அது முப்பத்தி ரெண்டு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறாரு. அதுல என்ன சிக்கல் அப்படின்னா, நாடாளுமன்றத்தினுடைய எண்ணிக்கை அதிகரிக்குது, ஆனா Tamilnadu டினுடைய பிரதிநிதித்துவம் வந்து குறைகிறது. அப்படின்னா இந்திய அளவுல நாடாளுமன்றத்துல நமக்கான பிரதிநிதித்துவம் என்ன அப்படிங்கிறது தான் அதுல மிகப்பெரிய கேள்வி. இப்போ இருக்கிற பிரதிநிதித்துவத்திலேயே வந்து ஸ்ட்ரக்சரல்லி நம்ம வந்து வீக்கா இருக்கோம் அப்படிங்கறத நேற்று வீடியோல பார்த்தோம். இப்போ இந்த வீடியோலையும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான பிரச்சனை வேறொரு ரூபத்துல வந்து நிற்குது. அதை பற்றி நாம அதிகமாக இப்போ பேச வேண்டிய தேவை இல்லை. அது ஒரு முக்கியமான பிரச்சனை, ஆபத்து நிறைந்த பிரச்சனை. நம்மளுடைய பிரதிநிதித்துவம் குறைவதன் காரணமாக நமக்கு கிடைக்கக்கூடிய வளங்கள் கிடைக்காமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கு. நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்றிய அரசின் உதவி, நிதி, வரிப்பகிர்வு எல்லாமே நமக்கு வந்து குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம நம்ம மிகப்பெரிய நெருக்கடியில சிக்கிக்கொள்வோம் அப்படிங்கிறத முதலமைச்சர் சுட்டி காட்டியிருக்கிறார். ஏன், எதனால அப்படி ஒரு பிரச்சனை? நாம சரியாக நிர்வாகம் பண்ணாததுனாலயா, நாம் வளர்ச்சி அடையாததுனாலயா அப்படின்னு பார்த்தா இல்ல, நாம் வளர்ச்சி அடைந்ததால, நாம் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியதால, ரொம்ப சின்சியராக ஒன்றிய அரசு சொன்ன குடும்ப கட்டுப்பாட்டு திட்டங்களை ரொம்ப சின்சியராக இங்க நடைமுறைப்படுத்தியதால நம்முடைய மக்கள் தொகை குறைந்ததும், யூபி, பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் மாதிரியான மாநிலங்கள்ல மக்கள் தொகை அந்த அளவுக்கு குறையாமல் இருப்பதும் இப்ப இனிமேல் வரக்கூடிய ஒரு இம்பேலன்ஸ், சமமற்ற தன்மைக்கு காரணமாக அமையப்போகிறது அப்படிங்கிறது தான் இந்த பிரச்சனையினுடைய மையமான கருத்து. இதை பற்றி விரிவாக பேசுவதற்கு ஆல் பார்ட்டி மீட்டிங் இருக்கு. அதுல வந்து மேன்மை தங்கிய எல்லா கட்சி பிரமுகர்களும் தலைவர்களும் சந்தித்து பேச போறாங்க. முதலமைச்சர் அதற்கான கால் கொடுத்திருக்கிறாரு. பதிவு செய்யப்பட்ட அனைத்து கட்சிகளையும் கூப்பிட்டிருக்கிறாரு. சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் மட்டும் இல்ல, பதிவு செய்யப்பட்ட அனைத்து கட்சிகளையும் கூப்பிட்டிருக்கிறாரு. அதனால ஒரு பல வகையான பார்வைகள் கண்டிப்பாக அந்த கூட்டத்துல எமர்ஜ் ஆகும். இந்த மாதிரி ஒரு ஆபத்து நிறைந்த ஒரு சூழலை எவ்வாறு Tamilnadu எதிர்நோக்க போகிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிகாட்டுதலை அந்த கூட்டம் கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அந்த நோக்கத்துக்காகத்தான் முதலமைச்சர் வந்து கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். அதனுடைய முடிவுகள் மார்ச் அஞ்சாம் தேதிக்கு வரட்டும். அதுக்கு இடையில இதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு முதலமைச்சர் பேசி இருக்கிறது ரொம்ப முக்கியமானது. நமக்கு ஏன் அந்த மாதிரி வருதுன்னா, நம்ம வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியதால. மக்கள் தொகை எப்போதுல இருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்தே குடும்ப கட்டுப்பாட்டு திட்டங்கள் வந்து ஆரம்பிச்சிருக்குது. ஐந்தாண்டு திட்டங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல India செயல்படுத்த தொடங்கும் போதே தேசிய குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்திருக்குது. அப்போ மக்கள் தொகையை, மனிதர்களுடைய எண்ணிக்கையை, உழைப்பாளிகளுடைய எண்ணிக்கை அதிகமாய் அதிகமாயிருக்குன்னு மட்டும் அரசு பார்க்கவில்லை, அது வளர்ந்து வருவது நாட்டின் வளர்ச்சிக்கு கேடாக வரும் அப்படின்னு அரசு பார்த்திருக்குது. ஐம்பத்தி ரெண்டுலயே தேசிய குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. உலக அளவுல அரசு செலவுல குடும்ப கட்டுப்பாடை பற்றி பேசியது India தான் முதல்ல அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் தொகையை குறைத்து பொருளாதார வளர்ச்சியை உறுதி செய்வதுதான் அரசே செலவு செய்து இந்த விஷயத்தை முன்னெடுக்க காரணம் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. வளர்ச்சிக்கு தேவையான மக்கள் நலனை கருத்தில் கொள்ளும் திட்டங்களை தீவிரமாக செயல்படுத்தும் Tamilnadu குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தையும் தீவிரமாக செயல்படுத்தியது. அதனால இப்போ வந்து எம்பிக்களுடைய எண்ணிக்கையை இழக்க நேரிடுகிறது அப்படிங்கிறது தான் அதுல சிக்கல். இழக்க நேரிடுகிறதுனா அது அதனுடைய உண்மையான பொருள் நாடாளுமன்றத்துல தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதித்துவம் குறைந்து போய்விடும் அப்படிங்கிறது தான் பிரச்சனை. மகாநதி படத்துல கமலஹாசன் நடிச்ச மகாநதி படத்துல சொல்லுவார்ல, நல்லவங்களுக்கு கிடைக்கிற எல்லா மரியாதையும் கெட்டவங்களுக்கும் கிடைக்குது அப்படின்னு வருத்தப்படுவார். சுகன்யா கிட்ட பேசிட்டு வருத்தப்படுவார் கமல். இங்க வந்து நல்லவர்களுக்கு கிடைக்கிற எல்லா மரியாதையும் கெட்டவர்களுக்கு கிடைக்குது இல்ல, நல்லவர்களுக்கு தண்டனை கிடைக்குது, கெட்டவர்களுக்கு ஊக்கப்பரிசு கிடைக்குது அப்படிங்கிறது. நல்லவர் கெட்டவர்னா அந்த சென்ஸ்ல இல்ல, நல்லவருங்கிற இடத்துல பெர்ஃபார்மர் அப்படின்னு வச்சுக்கலாம், கெட்டவர்ங்கிற இடத்துல நான் பெர்ஃபார்மர்னு வச்சுக்கலாம். பெர்ஃபார்ம் பண்ற, அதாவது நன்றாக நிர்வாகம் நடத்துகின்ற மாநிலங்களுக்கு தண்டனை, நன்றாக நிர்வாகம் நடத்தல, மக்களை வந்து எஜுகேட் பண்ணல, மக்களை வந்து குடும்ப கட்டுப்பாடு செய்ய சொல்லி வலியுறுத்தல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு இப்போ ஊக்கப்பரிசு கூட கொஞ்சம் எம்பிக்களை வைத்துக் கொள்ளுங்கள். இந்த எம்பிக்களுடைய எண்ணிக்கை ஏதோ எம்பிக்கள் எம்பிக்களுக்கான வசதி வாய்ப்பு, அவர்கள் வசதியாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, அது நாற்பது இருந்தா இருபது இருந்தா அப்படின்னு சிலர் கேட்கலாம். அப்படி பார்க்க முடியாது. அத எம்பிக்களுடைய பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு மாநிலத்துக்கு. அதன் அடிப்படையில தான் பல நன்மைகள் வருவதற்கான சூழல் இருக்கு. நீங்க நார்த் ஈஸ்ட்ல இருக்கக்கூடியவங்களுக்கு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அங்க பெரிய கலாட்டா நடந்துட்டு, கலவரமே நடந்துட்டு இருந்தாலும் ஏன் கண்டுகொள்ளாம இருக்கிறோம்? ஏன்னா அங்க ரெண்டே ரெண்டு எம்பி தான். அதனால எம்பிக்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல சிறு சலசலப்பு வந்தாலும் சிறு கோரிக்கை வந்தாலும் உடனடியாக கவனிக்கிறது அவசியமாகிறது. இப்ப என்ன ஆகும், நாற்பது முப்பத்தி ரெண்டு ஆகும், எண்பது தொண்ணூறு ஆகும், அல்லது நாற்பது முப்பது ஆகும், எண்பது நூறு ஆகும், நூத்தி இருபது ஆகும். இப்ப எண்பது யூபி நாற்பது Tamilnadu ன்னா பாதி, இரண்டு Tamilnadu கள் சேர்ந்தது ஒரு உத்தரப்பிரதேசம் அப்படின்னா இருக்கும். இப்போ முப்பது நூத்தி இருபதுன்னா நாலு Tamilnadu சேர்ந்தது ஒரு உத்தரப்பிரதேசம். இப்போ அந்த இடைவெளி ரொம்ப அதிகமாக போகும் யூபிக்கும் Tamilnadu க்கும். இங்க சாதாரணமா அப்படி போகலைன்னாலும் அங்க தொண்ணூறு சீட்டு தொண்ணூறு சீட்டு தொண்ணூத்தொரு சீட்டு யூபிக்கு, நாற்பதுல இருந்து ஐம்பது சீட்டு பீகாருக்கு, மத்திய பிரதேசத்துக்கும் கூட. இந்த மாதிரி நிலைமைகள் வரும்போது ஈஸியாக நீங்க கேரளா, Tamilnadu, தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா நீங்க எல்லாம் எவ்வளவு கரடியா கத்துனாலும் யாருக்கும் எந்த விதமான கவலையும் இல்லை. அவங்க வந்து உடனடியாக பார்த்து ஆட்சியை வந்து அங்க நாலஞ்சு மாநிலங்கள்ல பார்த்து வேலை செய்தாலே போதுமானது, அவர்களுக்கு தேவையான இடம் கிடைச்சிரும். அதனால இந்த இந்த மாதிரி ஒரு பின்னணியில தான் இந்த பிரச்சனைய முதலமைச்சர் கையில எடுத்திருக்கிறாரு. இதுக்குள்ள இருக்கக்கூடிய முடிவுகள் என்ன மாதிரி முடிவுகள் எடுப்பாங்க அப்படிங்கிறது பார்க்கணும். ஏற்கனவே இந்தி பேசும் எம்பிக்களுடைய எண்ணிக்கை நாடாளுமன்றத்துல ரொம்ப அதிகம். அதுல இந்த தொகுதி மறுவரையறை வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் இன்னும் அதிகமாக போகும். இந்தி பேசாத மாநிலங்களுடைய எம்பிக்கள் எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படிங்கிறது அதுல இருக்கக்கூடிய இன்னொரு ஆபத்து. அதனால என்ன வேணும், நீங்க வந்து மறுவரையறை செய்யக்கூடாது அப்படிங்கிறது இல்லை, அது ஆஸ் பர் கான்ஸ்டிடியூஷன் நம்ம செய்யணும்னா செஞ்சுட்டு போகலாம். ஆனா மாநிலங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய எண்ணிக்கை இடைவெளியை வந்து குறைப்பதற்கான முயற்சி இருக்கணும். மாநிலங்கள் வந்து சமமாக மதிக்கப்படுகிறது ஒன்றியத்தால் அப்படின்னு பார்க்கணும். மாநிலங்களின் அடிப்படையில ஒருவேளை எண்ணிக்கைகளை கொண்டு வர முடியுமா சமமான அளவுல? யூபிக்கு நாற்பது அப்படின்னா அப்படியே நாற்பது தான் Tamilnadu க்கும் அப்படின்னு இருக்க வேண்டியது இல்லை. யூபிக்கு ஐம்பது, Tamilnadu க்கு நாற்பது, பீகாருக்கு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தஞ்சு அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. அதாவது அந்த இடைவெளி வந்து ரொம்ப அதிகமாக போகாமல் இருந்தால் பெட்டர். அப்படி உறுதி செய்ய முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். அது நடக்காது அப்படின்னா இப்போது இருக்கக்கூடிய ஐநூத்தி நாற்பத்தி மூணுல நாற்பது என்ன பெர்சன்டேஜோ, அதாவது மறுவரையறைக்கு பிறகும் நமக்கு கிடைக்கணும். ஒவ்வொரு ஐநூத்தி நாற்பத்தி மூணுல எண்பது எவ்வளவோ அதே தான் யூபிக்கு கிடைக்கணும். ஐநூத்தி நாற்பத்தி மூணுல நாற்பது எவ்வளவோ அவ்வளவே தான் பீகாருக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டுக்குள்ள அது கிடைச்சதுனாலும் பரவாயில்லை. அதை உறுதி செய்வதற்கு மார்ச் ஐந்தாம் தேதி நடக்க இருக்கின்ற ஆல் பார்ட்டி மீட்டிங் என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறது தான் முதன்மையான கேள்வி. இன்றைக்கு முதலமைச்சருடைய செய்தியாளர் சந்திப்பும் அவருடைய அனைத்து கட்சி கூட்டத்துக்கு எல்லா கட்சிகளுக்கும் அவர் எழுதியிருக்கக்கூடிய கடிதமும் அந்த வகையில இந்த முக்கியமான பிரச்சனையை பற்றி பேசுகின்றன அப்படிங்கிறத உங்களோட பகிர்ந்து கொள்வதற்கு தான் இந்த வீடியோ. நாளை இது குறித்து இன்னும் விரிவாகவோ அல்லது வேறு ஒரு பொருள்லையோ நாளைக்கு ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.